தொடர்வது ஸ்ரீ சண்முக கவசத்தின் நிறைவு பகுதியாகும். 26ஆம் பாடலையும் அதற்கான பொருளையும் நாம் சிந்திப்போம். வடதிசை தன்னில் ஈசன் மகனருட் திருவேல் காக்க, விடையுண்ட ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க, நடக்கையில் இருக்குஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்கையில் தூங்குஞான்றும் கிரி துளைத்துளவேல் காக்க என்று என்பதாக 26ஆம் பாடல் அமைந்துள்ளது. வடதிசையில் சிவகுமாரன் அருள்வேல் காக்கட்டும். வடகிழக்கு திசையில் பிரம்மனுக்கு பிரணவப் பொருள் போதித்த குருபரன் வேல் காக்கட்டும். நடக்கும் போதும் இருக்கும் போதும் பேசும் போதும் நிமிர்ந்து எழும் போதும் தரையில் படுத்திருக்கும் போதும் தூங்கும் போதும் கிரௌஞ்ச மலையை பிளந்த வடிவேல் காக்கட்டும் என்பதாக இப்பாடலின் பொருள் அமைகிறது.